வணக்கம். கல்வி, பொருளாதாரம், அரசியல், வணிகம் போன்றவற்றில் நாடார் சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து முன்னேற்றத்தை உருவாக்கும் பொருட்டு தொலைநோக்கு பார்வையுடன் 1910ஆம் ஆண்டு பிப்ரவரி 6, 7, 8 ஆகிய 3 தேதிகளில் பொறையார் எஸ்டேட்டில் நடைபெற்ற முதல் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் அன்றைய நாடார்களின் மனநிலையை காட்டுவதாகவும் நாடார்களுக்கே உரிய சமயோகிதத்திற்கு உதாரணமாகவும் இருக்கிறது. முக்காலமும் நிலைத்திருக்கும் முத்தான தீர்மானங்கள். நாடார் மகாஜன சங்கம் என்று இந்த சங்கத்திற்கு பெயர் கொடுக்க வேண்டும் என்று திருமங்கலம் ஸ்ரீ மு.கு. சோமசுந்தர நாடார் அவர்கள் முன்மொழிய, அன்றைய விருதுபட்டி ஸ்ரீ பெ. சு. சண்முகசுந்தர நாடார் அவர்கள் ஆமோதிக்க சபையோர்கள் அங்கீகரித்தனர். நாடார் குலத்தவருள் எவ்வகுப்பினராயினும் எம்மதத்தவராயினும் மேஜர் பருவமடைந்தவர்களை மெம்பராக சேர்க்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆங்கில மொழியை அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வியாபாரத்தையும் கைத்தொழிலையும் கற்க வேண்டியதும் மிக அவசியம் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. பொது நன்மைகள் யாவற்றிற்கும் பொருளாதாரம் அத்தியாவசியமானதால் ஒரு பொது பண்டு சேர்க்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. வருடந்தோறும் மகாஜன சபை கூடுதல் அவசியம் என்றும் மகாஜன சங்கத்திற்கு அனுசரணையாக கிளை சங்கங்கள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. பலவிதமான கைத்தொழில்கள் விருத்தியடைய ஆங்காங்கு கைத்தொழில் வித்யாசாலைகள் ஸ்தாபிக்க வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. ஆங்கிலம், தமிழ் இரண்டு பாஷைகளும் கொண்ட தினசரி பத்திரிகை ஒன்று முக்கியமாக நாடார் வகுப்பினரின் சாதகங்களுக்காக ஏற்படுத்த வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. உயர்தர கல்வியையும் சாஸ்திர கல்வியையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய முதல் தர கல்லூரி அமைக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் அவசியமான சம்பளம் இல்லாமல் பால படிப்பு கற்றுக் கொடுக்க கல்வி சாலைகள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் இலவச உணவு, உடை கொடுத்து படிக்க வைக்க வேண்டிய கல்வி சாலைகள் அமைக்க தீர்மானிக்கப்பட்டது. லாபத்தை தரத்தக்கதும் யாவருக்கும் பிரயோஜனமானதும் அநேக ஏழை ஜனங்களுக்கு பிழைப்புக்கு இடமானதுமாகிய பெரிய தொழிற்சாலைகள் ஸ்தாபித்தல் அவசியம் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் பேங்க் ஒன்று ஸ்தாபிக்க வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. நம்மவர் பள்ளிக்கூடங்களில் சிறுவர்களுக்கு தெய்வ பக்தி, வாய்மை, நல்லொழுக்கம், பெரியவர்களுக்கு கீழ்ப்படிதல், ஒற்றுமை முதலிய சன்மார்க்க ஏற்றங்களை சிறுவயதில் போதிப்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டது.
தமிழ்நாட்டில் நம்மவர்கள் ஜனத்தொகை சுமார் 15 லட்சத்திற்கும் மேற்பட்டிருந்தும் சட்ட நிரூபண சபைகளில் நமது குறைகளை எடுத்து பேச நம்மில் ஒருவரை மெம்பராக நியமிக்கப்பட வேண்டும் என்பதாக அரசாங்கத்தினரை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டியதை ஒரு சமுதாயத்தின் தீர்மானமாக நமது முன்னோர்கள் 1910ஆம் ஆண்டு நிறைவேற்றிய வரலாற்று சிறப்புமிக்க நாள் இன்று என்பதை எண்ணி பெருமிதம் கொள்வோம். நம் முன்னோர்கள் வழியில் சமுதாயமாக ஒற்றுமையுடன் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க சபதம் ஏற்போம். நன்றி, வணக்கம்.